திருச்சிற்றம்பலம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பரை போல மகிற்றனை நந்தி மகத்தனை ஞானக் கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றோமே. எல்லாம் வல்ல கணபதீஸ்வர பெருமானுடைய பாதார கமலங்களை பணிந்து எம்பெருமானது சென்ற கும்பாபிஷேகத்திலே இருந்து பன்னிரண்டாவது மகோத்சவ பெருவிழா இனிதே நிறைவடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பத்து தினங்களும் வந்து உபயங்களை செவ்வனை செய்தவர்கள், பத்து தினங்களும் வந்து வழிபாடு இயற்றிய அடியார்கள், அந்தரசிறார்கள், மங்களவாத்திய கலைஞர்கள், ஒளி ஒளி அமைப்பினர், அன்னதானத்தை சமைத்தவர்கள் மற்றும் ஆலயத்திலே வெளி வீதியிலும் சரி உள்வீதியிலும் சரி எல்லா அடியவர்களும் சரிகை கிரிகை ஞானம் யோகம் என்று சொல்லப்படுகின்ற வகையிலே எல்லோரும் இந்த மகோத்சவ பெருவிழாவை கணபதீஸ்வர பெருமானுக்கு தொண்டாற்றி இருக்கின்றோம். அந்த வகையிலே அனைத்து அடியார்களுக்கும் திருவருளும் குருவருளும் கிடைக்க பிரார்த்தித்து, அடியார்களே, ஒரு ஆலயம் சிவாகமத்தை ஆதாரமாக கொண்டு இயங்குகின்றது. ஒவ்வொரு பாடசாலைகளிலே சிலபஸ் என்று சொல்லி இருப்பது போல எங்களுடைய ஆலயங்கள் சிவ ஆகமம் என்று சொல்லப்படுகின்ற ஆகமத்திற்கு அமைவாகவே அமை அமையப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பன்னிரண்டு தினங்களுக்கு பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சிவாகமங்கள் கூறுகின்றது. ஏனென்று கேட்டால் மூலாலயத்திலே இருக்கின்ற யந்திரம் அதனுடைய காலம் பன்னிரண்டு வருடங்கள். எங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திற்கு ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவருந்துகின்றோம். அந்தந்த நேர காலங்களை வைத்திருக்கின்றோம். கையிலே கையடக்க தொலைபேசி வைத்திருக்கின்றோம். குறிப்பிட்ட நேரத்தின் பிறகு அதனுடைய சார்ஜ் பற்றி இறங்குகிறது. நாங்கள் அதை கொண்டு போய் சார்ஜிலே போடுகிறோம். அதே போல் எம்பெருமானை பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பாரஸ்தாபனம் செய்து அந்த யந்திரங்களை குறிப்பிட்டு அஷ்டமந்தனம் என்று சொல்லப்படுகின்ற மருந்து சாட்ட வேண்டும் என சிவாகமங்கள் கூறுகின்றது.
அந்த வகையிலே ஒரு கும்பாபிஷேகம் செய்வது என்பது சாதாரணமான விடயம் அல்ல, ஒருவர் தனியே செய்கின்ற விடயமும் அல்ல. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இணைந்து செய்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். ஆகவே இரண்டாவது, எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற ஆலயம், அதற்கு தேவையானவற்றை தேவையான காலங்களிலே செய்ய வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. இல்லை பாலஸ்தாபனம் பண்ணி போட்டு எங்களுடைய வீட்டு வாசலிலே வந்து நிர்வாகத்தில் உள்ளவர் கேட்டால்தான் நாங்கள் காசு கொடுப்போம், இல்லையென்றா ஒரு உதவி இல்லை என்று இருக்கக்கூடாது. அப்படி இல்லை என்றால் இந்த பாலஸ்தாபனம் பண்ணிக்கிறோம் எங்க கும்பாபிஷேகம் செய்கிறத பார்ப்போம் என்று சொல்லக்கூடாது. அதனால் ஒரு பயனும் இல்லை. அதனுடைய அதன் மூலமாக வருகின்ற சாதக பாதக விளைவுகள் இந்த கிராமத்திற்குத்தான். ஒரு கொரோனா தொற்று வந்து என்றால் எப்படி மற்றவர்களுக்கு பரவுமோ அதே போல் ஒரு ஆலயத்திலே சரியான வழிபாடுகள் இல்லை என்று சொன்னால் அது நீங்கள் கோயிலுக்கு போனீங்களோ இல்லையோ, அந்த கோயில் பூஜை காலங்களிலே பங்கு பெற்றீர்களோ உபயம் செய்தீர்களோ, அந்த கிராமத்தில் இருந்தால் அந்த கோயிலுக்குரிய நன்மை தீமைகள் எல்லாரையும் சாரும். ஆகவே வருகின்ற மாதங்களிலே இந்த ஆலயம் பாலஸ்தாபனம் செய்யப்பட இருக்கின்றது. அதற்குரிய நாள்களை வெகு விரைவிலே அறிவிப்போம். தொடர்ந்து வெகு விரைவிலே மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். ஆகவே இந்த கணபதீஸ்வர பெருமான் தன்னுடைய அடியார்கள் அனைவரையும் நல்ல வசதி வாய்ப்புடன் தான் வைத்திருக்கின்றது. இங்கே ஏழைகள் என்கின்ற அளவிலே ஒருவருமே இல்லை. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆகவே விநாயகப் பெருமானுக்கும் தெரியும் நாங்கள் எவ்வளவு வசதியாக இருக்கின்றோம். நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் கடந்த காலத்தை விட இப்பொழுது படிப்படியாக முன்னேறி இன்று ஒரு தரத்திலே இருக்கின்றோம். அனைவருமே யுத்த காலத்திலே இருந்த நாங்கள் நேரத்திலே நாங்கள் இருந்த வறுமையிலே இருந்த காலம், அதற்கு பிறகு நடந்தவர்கள், அதற்கு பிறகு வசதி வாய்ப்புகள் வந்தது. எல்லோருமே ஏழைகள் என்று சொல்லுவதற்கு இல்லை. அப்படி ஏழைகள் என்று சொன்னால் அவர்கள் வேலை செய்வதற்கு பஞ்சிப்படுகிறார்கள் என்பது அர்த்தம். ஆக எல்லோரையும் கணபதீஸ்வர பெருமான் வசதியாக வைத்திருக்கின்றார். நீங்கள் எல்லோரும் இந்த பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு குறுகிய காலத்திலே இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் செய்வீர்கள் என்று சொல்லி நானும் நம்புகிறேன், விநாயகப் பெருமானும் நம்பியிருக்கின்றார். ஆகவே அனைவரும் கைகோர்த்து இந்த ஆலயத்தில் எதிர்வருகின்ற பாலஸ்தாபனத்தையும் மகா கும்பாபிஷேகத்தையும் அனைத்து அடியார்களும் உங்களுடைய வீடுகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளாக எண்ணி எல்லோரும் இதில் பங்களிப்பு பங்களிப்பு செய்ய வேண்டும். எல்லோருக்கும் கணபதீஸ்வரர் பெருமானுடைய திருவருளும் குருவருளும் கிடைக்க பிரார்த்தித்து அமைகின்றேன். ஹர நம பார்வதி பதயே.